எப்போது உம்முடைய சந்நிதிக்கு முன்பாக நான் வந்து நிற்பேன்? அந்த ஒரு ஆத்தும தாகம் இவனுக்கும் இப்போ ஒரு ஆத்தும தாகம். எப்போது உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக நான் வந்து நிற்பேன், எப்போது உம்முடைய ஆலயத்தையே நோக்குவேன். ஆலயம்னா என்ன? கர்த்தருடைய சமூகத்தை தான் அவன் சொல்றான் இல்லையா? ஆத்தும தாகத்தோடு அவன் இப்போ தண்ணீருக்குள்ளதான் இருக்கிறான். ஆனா அவனுக்குள்ள ஒரு ஆத்தும தாகம், ஐயோ மறுபடியும் கர்த்தருடைய சந்நிதியில நான் போய் நின்னுட மாட்டேனா அப்படின்ற ஒரு ஆத்தும தாகம். அவன் கத்துகிறதுனால அவன் நாவு வறண்டு போனது என்று சங்கீதம் 69 வாசிச்சோம். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. பிராண பரியந்தம் அவனால மூச்சு விட முடியாம மூச்சு திணறுது. ஆழி என்னை சூழ்ந்தது, கடல்ல இருக்கிற பாசியெல்லாம் அவனுடைய தலையை சுற்றி கொண்டதாம். 6ஆம் வசனம், பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன், பூமியின் தாழ்பால்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். இவன் அந்த அளவுக்கு கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடினாலும், பாதாளத்தின் ஆழத்துல இருந்தாலும், சமுத்திரத்தின் நடு மையத்துல ஆழத்துல தண்ணீர்கள் புரண்டு போகிற போல இருக்கிற ஒரு இடத்துல இருந்தாலும், அவனுடைய பிராணனே போகிறது போல இருந்தாலும், அந்த இடத்துல இருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். கர்த்தருடைய ஆலயத்தை நோக்கி கொண்டு இருக்கிறான். அந்த ஆத்தும தாகத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். சத்தமிட்டு கூப்பிடுகிறான். என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், எப்படியாவது இந்த சூழ்நிலையிலேருந்து என்னை வெளியில கொண்டு வாரும் அப்படின்னு சொல்லி அவன் தவித்து கொண்டு இருக்கிறான். என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். அவன் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தார். எப்படி அழிவுக்கு தப்புவித்தார்? அப்பதான் ஒரு மீனை அனுப்பி மீனினை வந்து அவன் என்ன பண்ணிருச்சு, விழுங்கிடுச்சு. அவனால இதுக்கு மேல தண்ணியில போராட முடியல. சமுத்திரத்தின் ஆழத்துல விழுந்தா என்ன ஆகும்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனா அதை அனுபவிச்சது கிடையாது. ஆனா அனுபவிச்சவன் சொல்றான் எப்படியெல்லாம் அந்த மரணத்துக்குள்ளாக அவன் போராடினான் என்று யோனா சொல்றான். அந்த சமயத்துல ஒரு மீனை கர்த்தர் வந்து ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு அந்த மீன் அவனை விழுங்கினது. இப்போ அவன் நடு மையத்துல இருக்கிறான். அவன் எப்படி கரைக்கு வர முடியும்? கரைக்கு வரணும்னா ஏதாவது ஒரு சோர்ஸ் இருக்கணும்ல. நடுவில் கப்பல் ஏதாவது வந்து அவனை ஏற்றின்னு போகுமா? முடியாது. அதனால கர்த்தர் என்ன பண்ணாரு, ஒரு மீனை அனுப்பி அந்த மீனை அவனை விழுங்கும்படியாய் செய்தார். அந்த மீனுக்கு அவர் கட்டளை கொடுக்கிறார். இப்போ என்ன பண்ணாரு, அவன் பிராணனை அவர் காப்பாத்திட்டாராம். அந்த மீன் வயிற்றிலிருந்து கர்த்தரை துதிக்கிறான் அவன், நீர் என் பிராணனை காத்தீர், என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். 7ஆம் வசனம், என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன்.
அவனால போராட முடியல அந்த தண்ணியில. அதுக்கு மேல அவனுடைய ஆத்துமா தொய்ந்து போனது, அவனுடைய சரீரம் தொய்ந்து போனது. இதுக்கு மேல என்னால போராடவே முடியாதுன்னு அவன் ஆத்துமா சொல்லிருச்சு. அவ்வளவுதான், முடியாது உன்னால அப்படின்ட்டு. அந்த நேரத்துல அவன் கர்த்தரை நினைத்தான், கர்த்தரை நோக்கி பார்த்தான். அப்போ கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டு மீனின் வயிற்றில அவன் கர்த்தரை நோக்கி துதித்து கொண்டிருக்கிறான். இப்படிதான் சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆத்தும தாகத்தோடு தொங்கிக் கொண்டிருந்தார். கர்த்தரை நோக்கி கதறுகிறார். மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல கிறிஸ்து சிலுவையில கதறுகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த சிலுவையில் அவர் கைவிட்டார். ஆனால் அது நிரந்தரம் அல்ல, அது முடிவல்ல. ஆனா முடிவுன்னு நினைச்சு சாத்தான் சந்தோஷப்பட்டான். ஆனா அது முடிவல்ல. 3 நாள் அவர் பாதாளத்தின் வயிற்றில இருந்தார். யோனா எப்படி 3 நாள் இந்த மீனின் வயிற்றில இருந்தானோ அதே போல கிறிஸ்து 3 நாள் பாதாளத்தின் வயிற்றில இருந்தார். 3ஆம் நாளிலே கர்த்தர் அவரை உயிரோடு எழுப்பினார். அவருடைய பிராணனை அவர் தப்புவித்தார். பாதாளத்திற்கு அந்த பிராணனை தேவாதி தேவனே தப்புவித்து அவரை உயிரோடு எழுப்பினார். எப்படி யோனாவை மீனின் வயிற்றில ஒரு அடைக்கலம் போல அந்த மீனின் வயிற்றில அவனை கொண்டு போய் கரையில சேர்க்கும்படியாக தான் அந்த மீனுக்கு அவர் கட்டளை கொடுத்திருப்பார் இல்லையா? அவனே நடு சமுத்திரத்திலேருந்து கரைக்கு திரும்ப வரணும்னு சொன்னா என்ன, அது ரொம்ப கஷ்டமான காரியம். ஒரு மனுஷனால நடுக்கடல்ல விழுந்துட்டு நீந்திட்டு வர முடியாது. அதனால ஒரு மீனுக்கு கட்டளை கொடுத்து அந்த மீன் வயிற்றுல அவன் பிரயாணம் பண்ணி கொண்டு வருகிறான். இப்படி கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை 3ஆம் நாளிலே உயிரோடு எழுப்பினது போல யோனாவை 3 நாள் மீனின் வயிற்றிலே பிரயாணம் பண்ணி 3வது நாள் அது என்ன பண்ணுச்சு, கரையில வந்து அவனை கக்கி போட்டது. யோனா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. அவன் என்ன பண்றான், மீனின் வயிற்றில கர்த்தரை துதித்து கொண்டிருக்கிறான். என்ன சொல்லி துதிக்கிறான்? 9ஆம் வசனம், நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். ரட்சிக்கிறது யாரு? கர்த்தர். ரட்சிப்பு கர்த்தருடையது. அவன் மீனின் வயிற்றிலே கர்த்தரை நோக்கி துதித்தான். கர்த்தர் அவனை 3 நாட்கள் மீனின் வயிற்றிலே ஒன்றும் சேதப்படாமல் பத்திரமாக கரையிலே கொண்டு வந்து சேர்த்தார். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 3 நாள் பாதாளத்தின் வயிற்றிலே நரக வேதனையை அனுபவித்தார். 3 நாள் பாதாளத்திலே அவர் நரகத்திலே வேதனைகளை அனுபவித்தார். நமக்கு பதிலாக அவர் அனுபவித்தார். ஆனால் 3ஆம் நாளிலோ அவர் வாக்கு பண்ணினபடி அவரை உயிர்த்தெழச் செய்தார். இன்று பிதாவாகிய தேவனோடு கூட அவர் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து கொண்டு நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஆத்தும தாகம் அந்த சிலுவையில இருந்தது. ஆனா இப்ப என்ன, அவரை விட்டு நீங்கவே நீங்காதபடிக்கு அவர் நித்திய நித்தியமாய் பிதாவாகிய தேவனோடு கூட அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆத்தும தாகத்தோடு இருப்பீர்களானால், உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஏன்னா நம்ம சரீரத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம் எப்பவுமே இல்லையா? சரீரத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஆத்துமா என்ன சொல்லுது, நம்மளுடைய ஆவி என்ன சொல்லுதுன்றதை நம்ம காது கொடுத்து கேட்கறதே கிடையாது. உங்கள் ஆத்துமா தேவன் மேல் தாகமா இருக்கிறதே அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அந்த ஆத்தும தாகத்தை நம்ம எப்படி தீர்க்க முடியும்? வேத வசனங்களை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கணும். கர்த்தருடைய சமூகத்துல தினந்தோறும் வரணும். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி விலகி ஓடக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்துல வந்து அமர்ந்து அவருடைய வசனங்களை எடுத்து வாசித்து தியானிக்கும் பொழுது உங்களுடைய ஆத்தும தாகம் தீர்க்கப்படும். கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க, கொஞ்ச நேரமாவது கர்த்தருடைய சமூகத்துல இருங்க. அந்த ஆத்துமாவுடைய தாகத்தை தீர்த்து வைங்க. சரீரத்துக்கு எப்படி அந்த தண்ணீர் ரொம்ப அவசியமா இருக்கிறதோ, உயிர் வாழ்றதுக்கு தண்ணீர் ரொம்ப அவசியமா இருக்கு இல்லையா? தண்ணி இல்லைன்னா நம்ம மரித்து போயிடுவோம். 4-5 நாள் தான் நம்மளால உயிரோட வாழ முடியும். அது போல ஆத்துமாவுக்கு தேவனுடைய வார்த்தை இல்லைன்னு சொன்னா அந்த ஆத்துமா தொய்ந்து போகும். நம்மளால மேற்கொண்டு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவனுடைய வசனம் ரொம்ப தேவையா இருக்கு. அதுக்கு ஆத்துமாவை நம்ம என்ன பண்ணணும்? பலப்படுத்தணும். ஒவ்வொரு நாளும் அந்த சரீரத்துக்கு எவ்வளோ நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அது போல நம்ம ஆத்துமாவுக்கு தேவையான தண்ணீரையும் நம்ம கொடுக்கணும். ஆத்துமாவுக்கு தண்ணீர் எப்படி தேவைப்படுது? வசனங்கள் மூலமா தான் தேவைப்படுது. அந்த வசனங்களை எடுத்து உங்க வாழ்க்கைக்கு தேவையான வசனங்களை எடுத்து வாசித்து தியானிக்கும் பொழுது உங்களுடைய ஆத்தும தாகம் தீரும். ஆத்துமா நல்லா இருந்தாதான் சரீரமும் நல்லா இருக்க முடியும். சரீரம் நல்லா இருந்தா ஆவியும் நல்லா இருக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். வசனம் தான் நம்மளை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. வசனங்கள் இல்லைன்னா நம்மளுடைய ஆத்துமா தொய்ந்து போகும். நம்மளால இந்த உலகத்துல இருக்கிற பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியாது. பிரச்சனைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஆத்தும தாகம் இருக்கணும். ஆத்தும தாகத்தை நீங்கள் தீர்க்க வேண்டும்.